அமெரிக்கா அவங்களோட ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டான தாடை மிடில் ஈஸ்ட்ல டெப்ளாய் பண்ணியிருக்காங்கன்ற செய்தியை கடந்த சில நாட்களா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப சீனாவோட சில உளவு செயற்கைக்கோள்கள் எந்த பேஸ்ல எவ்வளோ தாட் சிஸ்டம் இருக்கு, அதுலயும் ஜார்டன்ல இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ்ல எத்தனை லான்ச்சர்ஸ் இருக்கு, அதுக்கு சப்போர்ட்டிவா எத்தனை ரேடார்ஸ் இருக்கு, அது பக்கத்துல லாஜிஸ்டிக் ஹப் எத்தனை அமெரிக்கா உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு எல்லா தகவல்களையும் இன்னைக்கு வெளியில விட்டுருக்காங்க. சரி, இது ஃபேக்கான ஒரு விஷயமா இருக்கும். சீனா வந்து ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் இந்த இடத்துல ஈரான் கூட டென்ஷன்ஸ் அதிகப்படுத்துறப்போ இதை ஒரு சைக்காலஜிக்கல் ஆபரேஷனா பண்றாங்கன்னு சில விஷயங்களை தேடி பார்க்குறப்போ அது பொய் கிடையாது, உண்மை. மேற்குலக ஊடகங்களையும் ஏகப்பட்ட செய்திகள் இதை பத்தி வந்துட்டு இருக்கு. இதை ஜஸ்ட் ஈரானுக்கான சப்போர்ட்டா மட்டும் சீனா பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நாளைக்கு அவங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு யுத்தம் நடக்கிறப்போ அது என்ன மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்குன்றதை இப்பவே ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பத்தின தகவல்களையும் கூடவே ஜே டுவெண்ட்டி போர் விமானங்களை ஈரானுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாகவும் ஒரு சம்பவத்தை சீனா பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதை பத்தின தகவல்களையும் பார்த்து முடிச்சிருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham T P Trendings. Muwaffaq Al Salti ஜார்டன்ல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பேஸ், அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய, அதுவும் இஸ்ரேலுக்கு ஏர் கவர் கொடுக்கறதுக்கும் இந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆபரேஷன்ஸை அமெரிக்கா கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பேஸா இது இருந்துட்டு இருக்கு. இதுல ஏகப்பட்ட போர் விமானங்கள் அமெரிக்கா இது வரைக்கும் வச்சிருந்திருக்காங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் முதற்கொண்டு. ஆனா மிஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொட்டேஷனல் பேசிஸ்ல இந்த ஒரு பேஸை அமெரிக்கா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்கா எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்களோ அதே அளவுக்கு யூகேவை சார்ந்த போர் விமானங்களும் பிரான்ஸை சார்ந்த போர் விமானங்களும் இந்த பேஸை பயன்படுத்திய வரலாறுகளுமானது இருக்கு. இந்த லொகேஷன் ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப முக்கியமான இடத்துல அமைஞ்சிருக்கு. காரணம், ஈரான்ல இருந்து ஒரு அட்டாக் இஸ்ரேலை நோக்கி வருதுனாலும் இல்ல இந்த மிடில் ஈஸ்ட்ல நடக்கக்கூடிய ஆபரேஷன்ஸை ஒரு சென்ட்ரல் பாயிண்ட்ல இருந்து ஆக்சஸ் பண்ணனாலும் அமெரிக்காவுக்கு இந்த பேஸ் ஒரு சுப்பீரியர் ஆப்ஷனா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அமெரிக்கா எந்த அளவுக்கு அவங்களோட ராணுவ நடமாட்டங்களை வச்சிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் ரீசெண்டா பார்த்தோன்னா அமெரிக்காவோட ஏகப்பட்ட கார்கோ விமானங்கள் இந்த ஒரு பேஸ்ல வந்து தரையிறங்கி இருந்தது. இருபத்தி மூணு விமானங்களுக்கும் அதிகமா இது வரைக்கும் இந்த இடத்துல தரையிறங்கி இருக்கு. அமெரிக்காவோட மிசைல்ஸையும் அமெரிக்காவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் கொண்டு வந்து இந்த இடத்துல அந்த லோடை இறக்கிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த டெப்ளாய்மெண்ட்டை பத்தி பார்க்கணும்னு வைங்க. முதல்ல நான் அந்த புகைப்படத்தை காமிச்சு முடிச்சதா அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த புகைப்படமானது முதல்ல ட்விட்டர்ல ரொம்ப வேகமா வைரல் ஆச்சு. அதுவும் சீனா பேஸ்டு அக்கௌண்ட்ஸ்ல இருந்து ரொம்ப ரொம்ப வேகமா வைரலாக மாற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸை இதை பிக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதோட அதென்டிசிட்டி செக் பண்ணி பார்த்தப்போ இது உண்மையான ஒரு புகைப்படம் தான். ஜஸ்ட் ஒரு ஃபேக்கான இமேஜ் அந்த சர்க்குலேட் ஆகல, உண்மையான ஒரு சேட்டலைட் இமேஜோட ஒரு சின்ன ஒரு பகுதி தான் இது. இந்த இமேஜ் நீங்க நல்லா பார்க்குறப்பவே தெரியும், மொத்தம் ஏழு தாட் லான்ச்சர்ஸ் இந்த ஒரு சேட்டலைட் புகைப்படத்துல மட்டுமே பதிவாயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய command and support vehicles, A N T P Y two radar ரெண்டு இடத்துல இந்த கமாண்ட் யூனிட்க்கு தேவையான அந்த லாஜிஸ்டிக் சென்டர், இல்ல இந்த ஒரு தாட் அமைப்புக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த சப்போர்ட்டிங் வெஹிக்கிள்ஸ், இது எல்லாமே அந்த ஒரு பேஸ்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். ஒரே பேஸ்ல ஏழு தாட் லான்ச்சர்ஸ் மிடில் ஈஸ்ட்ல டெப்ளாய் பண்ணப்பட்டிருக்கிறது இதுதான் முதல் முறை. இஸ்ரேலில் கூட எந்த அளவுக்கு இவங்க டெப்ளாய்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இல்லை எந்தெந்த பேஸ்ல இவங்க நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஜார்டன்ல இருக்கக்கூடிய பேஸ்ல இந்த அளவுக்கு தாட் இன்டர்செப்டரை கொண்டு வந்து இவங்க நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க ஈரானோட பலிஸ்டிக் ஏவுகணைகள்ல இருந்து இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு மட்டுமே இந்த ஒரு முயற்சி அமெரிக்கா எடுத்திருக்காங்க. சரி, ஓகேப்பா, இப்போ இந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட் வெளியில வந்துருச்சு, சேட்டலைட் இமேஜஸும் வெளியாகிருச்சு. அப்போ ஈரான் இஸ்ரேல் யுத்தம் இல்ல அமெரிக்கா விசஸ் ஈரான் ஒரு பிரச்சனை வரப்போ இதெல்லாம் வந்து ஈரான் அழிச்சிருவாங்களான்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஆனா அது அவ்வளோ சுலபமான ஒன்று கிடையாது. இது எல்லாமே ரிமோட் லான்ச்சர்ஸ். அதாவது ஒரு இடத்துல நீங்க லான்ச் பண்ணிட்டு இதை ஈஸியாக இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட முடியும். அதுவும் அமெரிக்காவோட இந்த பேஸ், ஜார்டன்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு பேஸ் ஆனது ஹெவிலி ப்ரொடெக்டட் ஒரு பேஸா மாறி இருக்கு. ஸோ அதனால ஈரான் நாளைக்கு ஒரு ஸ்ட்ரைக் நடத்தினா அது இந்த பேஸ்ல ஏதாச்சும் ஒரு சில இடத்துல பாதிப்புகளை ஏற்படுத்துமே தவிர இந்த தாட் லான்ச்சர்ஸையோ இல்லை அதோட ரேடார் யூனிட்ஸையோ டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய அளவுக்கு அக்யூரஸியா இருக்குமான்றது தெரியல. ஏன்னா இதை ஈஸியாக உங்களால் ரீலோகேட் பண்ணிட முடியும். இது எல்லாமே மொபைல் லான்ச்சர்ஸ். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா வெஸ்டர்ன் தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய அல்ஸ்டோம் தெர்மல் பவர் பிளான்ட்ல இன்னைக்கு ஒரு பெரிய தீ விபத்தானது ஏற்பட்டதா சொல்லிருக்காங்க. இந்த தீ விபத்துக்கான காரணம்ன்றது தெரியல. ஆனா அதிகப்படியான நபர்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு நாலு மணி நேரத்துக்கும் அதிகமா அந்த இடத்துல தீ அணைக்கக்கூடிய முயற்சியில தீயணைப்புத்துறை வாகனங்கள் ஈடுபட்டிருக்கு. ஆனா அதிகப்படியான நெருப்பு அந்த இடத்துல எரிஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்போ வரைக்கும் அந்த தீயை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தெஹ்ரானை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும் இன்னைக்கு ஒரே நாள்ல ஒன்பது இடங்கள்ல தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கு. சில இடங்கள்ல கேஸ் வெடிச்சதுனால தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கு. இன்னும் சில இடங்கள்ல என்ன ரீசன்னு தெரியாம நிறைய இடங்கள்ல இந்த தீ சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் பதிவாயிருக்கு. இதுக்கு பின்னாடி மொசாட் காரணமா இருக்கலாமா, இல்ல இஸ்ரேலோட உளவுத்துறை காரணமா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும். இந்த ஒன்பது இடங்கள்ல நடந்த இன்சிடென்ட்டுக்கான எக்ஸாக்ட் ரீசன்ஸ் தெரியல. ஆனா இந்த தெர்மல் பவர் பிளான்ட்ல கூலிங் ஏரியா பக்கத்துல ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டதா சொல்லுங்க. அது இன்டர்னல் எக்ஸ்ப்ளோஷனா இல்ல வெளியில இருந்து ஏதும் சபடேஜ் ஆபரேஷனான்றது ஈரான் கிட்ட இருந்து அடுத்த கட்ட அறிவிப்புகள் வெளியில வரப்பதான் தெரியும். ஆனா அங்கிருந்து வரக்கூடிய புகைப்படங்களை பாக்குறப்போ ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பு அந்த தெர்மல் பவர் பிளான்ட்டுக்கு இதன் மூலியமா ஏற்பட்டிருக்கிறது மட்டும் தெரியுது. அண்ட் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர்களும் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் முக்கியமான ஒரு ஆலோசனையில ஈடுபட போறாங்க. அதுக்காக அமெரிக்காவுக்கு இன்னைக்கு அவர் புறப்பட்டு போயிருக்காரு. ஏழாவது முறையா இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவோட அதிபரை சந்திக்கிறாரு. செகண்ட் டைம் ட்ரம்ப் அவர்கள் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா அதிகப்படியா விசிட் பண்ண தலைவர்கள்ல இப்ப நெத்தன்யாகு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கக்கூடிய டிஸ்கஷன் ரொம்ப முக்கியமான டைமா பார்க்கப்படுது. காரணம், அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் ஈரான் இந்த மூன்று தரப்பும் எப்ப வேணா ஒரு மிலிட்டரி ஆக்ஷனுக்கு ரெடியா இருக்கப்போ அமெரிக்காவுக்கு தேவையான சில ஆலோசனைகளை கொடுக்கறதுக்காகவும் எப்படியாச்சும் ஈரானின் மீது ஒரு ஸ்ட்ரைக்கை நடத்தியே ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரெஷரை அமெரிக்கா மேல போடுறதுக்காகவும் நெத்தன்யாகு அவர்கள் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
אני יוצא עכשיו לארצות הברית לנסיעה השביעית שלי להיפגש עם הנשיא טראמפ מאז שהוא נבחר בקדנציה השנייה.
ஏன்னா இஸ்ரேலோட எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல கூட ஈரான் மீது ஸ்ட்ரைக் நடத்தப்பட வேண்டாம்னு அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணல. மாறா ஈரான் மீது ஒரு ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டா ஒன்று அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் கம்ப்ளீட்டா டிஸ்மேண்டல் பண்ணணும். அப்படி இல்லையா அமெரிக்கா இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணாம பின்வாங்குறாங்க, ஈரானை நாங்கள் அடிக்க வேணாம்னு ஒரு முடிவுல வந்துட்டாங்கன்னா முழுக்க முழுக்க ஈரான் இதுக்கப்புறம் அணு ஆயுதங்களை தயாரிக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உத்தரவாதம், அதே மாதிரி பலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராம்ல இருந்து பின்வாங்கினா மட்டும்தான் அந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தப்பட்ட ப்ரெஷர்ஸ் அந்த இடத்துல இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கு. கடைசியா ஜே டுவெண்ட்டியை பத்தின ஒரு அறிவிப்பு. ஈரான் அவங்களோட விக்டரி டேவை இப்போ செலிப்ரேட் பண்ண போறாங்க. அண்ட் அதே நேரத்தில் ஈரானோட ஏர்ஃபோர்ஸுக்கு விக்டரி டே செலிப்ரேஷன் ஆனது நடக்க போகுது. இதுல பங்கேற்கிறதுக்காக சீனாவோட எம்பசியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஈரானோட ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷன் ஆனது அனுப்பப்பட்டிருக்கு. இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல ஈரான் ஏர்ஃபோர்ஸோட பிரிகேடியர் ஜெனரல் பஹ்மன் பெஹ்ரமத் அவர்களுக்கு சீனாவோட மிலிட்டரி அட்டாஷி ஒரு ஜே டுவெண்ட்டி கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அதோட மினியேச்சர் ஒரு வெர்ஷனை கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் ஈரானுக்கும் சீனாவுக்கும் நடுவில் எந்த விதமான ஒரு நேரடி ஒப்பந்தமும் இந்த ஃபைட்டர் ஜெட் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஃபியூச்சரில் நாங்கள் இந்த விமானங்களை வாங்கலாம், இல்லை சீனாவோட எங்களுக்கு அந்த கோஆப்ரேஷன் அதிகரிக்கிறப்போ ஃபியூச்சரில் ஏர்ஃபோர்ஸ் சம்மந்தப்பட்ட டெக்னாலஜி நான் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்களே தவிர நேரடியாக எந்த விதமான ஒரு அறிவிப்பு இது வரைக்கும் வந்தது கிடையாது. அந்த டைமில் இந்த ஒரு கிஃப்ட்டை கொடுத்தது முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டென்ஷன்ஸ் அதிகமாக இருக்கப்போ என்னப்பா இவங்க கொடுத்தது பெரிய ஒரு விஷயமா? முதல்ல இந்த அட்டாஷின்னு சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் இன்னொரு நாட்டோட எம்பசி இருக்கும். அந்த எம்பசியோட கண்ட்ரோலுக்கு கீழே, அந்த ஒரு கமாண்டுக்கு கீழே அந்த நாட்டில் நடக்கக்கூடிய தன்னோட இராணுவ நடமாட்டங்களை கண்காணிக்கக்கூடிய அதிகாரிகள், அப்படி இல்லையா அந்த எம்பசியோட கமாண்டுக்கு கீழே இயங்கக்கூடிய சீனாவோட அதிகாரிகள் இல்லை சீனாவோட ராணுவ அதிகாரிகள்னு சொல்லலாம். இவங்க இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பா ஒரு ஜே டுவெண்ட்டியோட ஸ்கேல் மாடலில் இந்த இடத்துல கொடுக்கறது ஜஸ்ட் ஒரு கிஃப்ட் மட்டும் கிடையாது, இது பெரிய ஒரு மெசேஜ். ஜே டுவெண்ட்டி ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றது ஈரானுக்கு வந்துருச்சுன்னா மிடில் ஈஸ்ட்ல ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நாடாக அவங்க மாறுவாங்க. ஆனால் அது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஜே தேர்ட்டி ஃபைவ் இந்த இடத்துல வரத்துக்கு சான்ஸ் இருந்தாலும் இருக்கே தவிர ஜே டுவெண்ட்டி ஃபைட்டர் ஜெட்ஸை சீனா எந்த ஒரு நாட்டும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கப்போ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? சீனா இதை ஜஸ்ட் ஒரு கிஃப்டை மட்டும் கொடுத்துருப்பாங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி எதுவும் மெசேஜ் இருக்குமான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் அதே மாதிரி சீனாவோட உளவு செயற்கைக்கோள்கள் முழுக்க முழுக்க அமெரிக்காவோட அசட்ஸை மிடில் ஈஸ்ட்ல அலசி ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். மதுரை உங்கள் இருக்கே.